அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போன ரெண்டாவது வருஷம். சரிங்களா? இங்கிட்ட வந்து அப்படியே கவனிங்க, மெதுவா கவனிங்க. அவங்க வர்ற வரையும் பேசிக்கிறோம் கொஞ்ச நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போய் ரெண்டாவது வருஷம் முதல் போர்க்களம். ஒரு பெரிய கூட்டம் அபு சுஃபியானுடைய தலைமையில, ஒரு முஸ்லீம் ஆகல அவருடைய தலைமையில ஒரு பெரிய கூட்டம் ஒண்ணு, வணிக கூட்டம் மக்காவுக்கு போய்கிட்டு இருக்க செய்தி மதீனாவுக்கு வருது. இந்த சரக்கு வந்து வியாபாரம் வந்து அங்க போயிருச்சு அப்படின்னு சொன்னா அதன் மூலியமா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் பாதிக்கப்படுவாங்கிறத கருத்துல கொண்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மடக்கிறதுக்காக வேண்டி மறிக்கிறதுக்காக தான் அவங்க புறப்படுறாங்க. ஆனா பின்னாட்கள் அது போர்க்களமா மாறுகிறது. இஸ்லாத்தினுடைய முதல் போர்க்களம் பத்ர் போர்க்களம். நமக்கெல்லாம் தெரியும், நோம்பு மாசத்துல பிற 17 அன்னைக்கு நம்ம எல்லாரும் பத்ர் போர்க்களம் சொல்லிட்டு பத்ர் தினம் சொல்லிட்டு எல்லாரும் நம்ம அந்த நேரத்துல நாம் பேசுவோமா இல்லையா? அந்த பத்ர் தினம், இந்த இடத்துக்கு பேரு பத்ர்னு ஒரு பேர், இந்த இடத்துக்கு பேரு. இங்க வச்சுதான், இந்த இடத்துல வச்சுதான் அந்த போர்க்களம் நடைபெற்றது. எந்த அளவுக்கு போர்க்களம் சொன்னா, முஸ்லீம்களுடைய பக்கத்துல, முஸ்லீம்களுடைய தரப்புல 313 சஹாபாக்கள் தான், விரல் விட்டு எண்ணக்கூடிய வெறுமனே 313 சஹாபாக்கள். இந்த பகுதியில பாத்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்டவர்கள், அவங்களுடைய ஒட்டகம் அது இது நிறைய வச்சுக்கிறாங்க. ஆனா முஸ்லீம்களுடைய பகுதியில ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ் நம்பி இறங்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல கூடாரம் எடுத்து விட்டு அங்க உட்கார்ந்து துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், நாளை விடிந்தால் நடைபெறக்கூடிய இந்த போர்க்களத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் உன்னை அல்லாஹ் என்று சொல்வதற்கு உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது அழுது துஆ செய்றாங்க. அழுது அழுது இரவு முழுக்க அழுது அழுது அல்லாஹ்வோட துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், இன்றைய நடைபெறக்கூடிய அந்த யுத்தத்தில் எப்படியாவது நாங்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்றாங்க. துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா காலையில விடுகிறது, போர்க்களம் ஆரம்பமாகிறது. நமக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் கொடுத்தான். மிகப்பெரிய வெற்றி. அந்த பத்ர் போர்க்களத்துல தான் நிறைய பேருக்கு ஷஹீதானாங்க. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மக்கமா நகரத்தினுடைய ஈர குலைகள் என்று சொல்லக்கூடிய மக்கமா நகரம் யாரை நம்பி இருக்கிறதோ அந்த பெரும் பெரும் தலைகள் எல்லாம், தலைவர்கள் எல்லாம் மாண்டு போனது இந்த இடத்துலதான். இந்த பத்ர் போர்க்களத்துல வச்சுதான் பெரிய பெரும் மக்காவினுடைய தலைவர்கள் எல்லாம் மாண்டு போனார்கள், அவர்களெல்லாம் இல்லாமல் போனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல போய் வட்டமிடுறாங்க. அப்படியே வட்டமிட்டு சொல்றாங்க, இந்த இடத்துல உத்துபா இறந்து போவான், இங்க ஷைபா போவான், இங்க அவ இவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆளா வட்டமிட்டு வட்டமிட்டு அங்க வந்து சொல்லி காட்டினாங்க. இந்த போர்க்களத்துல அல்லாஹ் தஆலா மலக்குகளை வர வைத்து அல்லாஹ் தஆலா அங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி அல்லாஹ் கொடுத்தான். மலக்குகளை அல்லாஹ் அனுப்பி மிகப்பெரிய அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். எந்த அளவுக்கு சொன்னா சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க அவர் வெட்டுறதுக்காக வாழை தூக்கத்தான் செய்வோம், தலை கீழே விழுவோம்.
அவரை கொல்றதுக்காக தான் போவோம், அவர் கீழே விழுவார். காரணம் என்னன்னு சொன்னா, சஹாபாக்கள் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்த போர்க்களம் மிகப்பெரிய போர்க்களம். அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான், மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். அந்த நடைபெற்ற இடம் தான் அந்த இடம். இந்த பள்ளி இருக்கா இல்லையா, இந்த பள்ளி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாரமிட்டு உள்ளே அமர்ந்து அல்லாஹ்விடத்து துஆ செஞ்சாங்களா இல்லையா, அந்த இடத்த பின்னாட்கள்ல பள்ளியா மாத்திட்டாங்க. இந்த இடம் தான் போர்கள் நடைபெற்ற இடம். இந்த அது தெரியுது பாருங்க, கிணறு ஒண்ணு தெரியுதா? இங்கதான் எதிரிகளை ஃபுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிணத்துல தான் தூக்கி போட்டாங்க. அங்க திட்டு திட்டா தெரியும்னு சொல்றாங்க. அது வந்து ஆதாரப்பூர்வமான அறிவிப்புகள் இல்லை என்றாலும் சில ரிவாயத்துல சொல்லப்படுதுன்னு சொல்றாங்க. அங்க சில குன்றுகள் இருக்குன்னு சொல்றாங்க, சின்ன சின்ன குன்றுகள் இருக்குன்னு சொல்றாங்க. அங்கதான் மலக்குகள் இறங்குனதா சொல்றாங்க. மலக்குகள் அங்கதான் இறங்கி வந்ததாக சில வரலாற்றுல சொல்லப்படுகிறது. இப்படி பத்ர் போர்க்களத்தில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் கொடுத்து, இந்த போர்க்களத்தை அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் கொடுத்தான். அப்படிப்பட்ட சிறந்த இடத்துல வந்திருக்கிறோம். இந்த பத்ர் போர்க்களத்தில் அல்லாஹ் கொடுத்த வெற்றி தான் பின் நாட்கள்ல இஸ்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவதற்கு காரணமாக மாறியது. அல்லாஹு தாலா
கல்லுகள் தான் போத சொல்லப்படுது.
இந்த கல்லுகள் எல்லாம் இருக்கா இல்லையா, இதெல்லாம் வந்து அந்த இறந்து போனவர்களுடைய நிலையாக சொல்லப்படுகிறது, அடையாளம் மிட்டதாக சொல்லப்படுகிறது.
काजूर बादाम खुरूश किशमिश ले लो।
இப்படி அல்லாஹு தாலா அந்த பத்ர் போர்க்களத்துல மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து, மிகப்பெரிய அதுக்கு பிறகு மக்கள் எல்லாம் பயந்து போனாங்க. அந்த மக்கள் எதிரிகள் எல்லாம் பயந்து போனார்கள்.
रियाल 10 रियाल।
இஸ்லாம் என்பது ஒரு மிகப்பெரிய நிலைக்கு வந்ததற்கு பின்னால் சின்ன படையை வச்சு அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது இந்த போர்க்களத்தில் வைத்துதான். அல்லாஹு தாலா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது நம்ம அல்லாஹ்விடத்துல பத்ர் போறோம். நம்ம எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டது, ஆனா நம்ம கண்ணால் பார்க்கின்ற நிலையை அல்லாஹ் தந்திருக்கிறான். இங்கதான் நடந்தது பாருங்க. இந்த பகுதி தான் ஃபுல்லா போர்கள் நடைபெற்ற பகுதிகள்.
5 रियाल 10 रियाल काजूर बादाम, काजूर बादाम खुरूश किशमिश ले लो 5 रियाल 10 रियाल।
அது இங்க வாங்க.